வணக்கம் நண்பர்களே, bawa tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி எடுத்துக்கொண்டு, நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் bawa tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியினுடைய இன்றைய போட்டியாக பகல் போட்டியாக இடம்பெற்ற போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் திசர பெரேரா தலைமையிலான கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்கும் அதே போல கேண்டி ஃபால்கன்ஸ் வனிந்து ஹசரங்க தலைமையிலான கேண்டி ஃபால்கன்ஸ் அணிக்குள்ளான போட்டி இடம்பெற்றது. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. கிட்டத்தட்ட இருநூறு ஓட்டங்களுக்கு எட்டிய போட்டி, அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். இருநூறு ஓட்டம் வெற்றி இலக்காக வழங்கப்பட்ட போட்டி. உண்மையிலே இந்த லங்கா பிரீமியர் லீக் அருமையாக இருந்தது. அதைவிட இன்றைய போட்டி உண்மையிலே மிக மிக சுவாரஸ்யமாக இருந்தது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலிலே துடுப்படுத்தாடிய திசர பெரேரா தலைமையிலான கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி சார்பாக மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் பிலிப்ஸ் எழுபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் நாற்பத்தி மூன்று பந்துகளுக்கு. அதே போன்று பெரேரா முப்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் இருபத்தி மூன்று பந்துகளுக்கு. அதே போன்று சதாப் கான் அருமையான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார் பன்னிரண்டு பந்துகளுக்கு இருபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ரஹ்மத்துல்லா குர்பாஸ் பத்து பந்துகளுக்கு இருபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மொத்தமாக கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் பெற்றுக் கொண்டார்கள். இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். கேண்டி ஃபல்கசருடைய பந்துவீச்சு பகுதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அருமையான முறையிலே பந்து வீசியிருந்தார் சமீர துஷ்மந்த சமீர சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார். மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போல அணியினுடைய தலைவர் வனிந்து ஹசரங்க இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். முப்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி. அதே போன்று பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கேண்டி ஃபால்கன்ஸ் அணியினர் இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் நூத்தி தொண்ணூத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். எட்டு விக்கெட்டுகளிலிருந்து இரண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே தான் வெற்றி அடைந்து கொண்டார்கள். கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் ஹரிஸ் ரவுஃப் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். முப்பத்தி ஏழு பந்துகளுக்கு ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஃபிளட்சர் முப்பத்தாறு பந்துகளுக்கு நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று கமிதி மெண்டிஸ் பதினாறு பந்துகளுக்கு முப்பத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று அஞ்சலோ மெத்தியூஸ் பதினான்கு பந்துகளுக்கு முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே கடைசி ஓவர் வரைக்கும் விறுவிறுப்பாக அமைந்திருந்தது. காரணம், அஞ்சலோ மெத்தியூஸ் ஆறு பந்துகளுக்கு ஒன்பது ஓட்டங்கள் தேவைப்பட்ட நிலையில் பெஸ்ட் பந்துகளுக்கு ஆறு ஓட்டம், இரண்டாவது பந்துக்கு நான்கு ஓட்டம் அடித்து விட்டார். மிகுதி ஒன்பது ஓட்டங்கள் பெறப்பட்ட நிலையிலே மற்றும் ஒரு ஒரு ஆறு ஓட்டம் அடிக்கப்படும். ஒரு பந்துக்கு மூன்று ஓட்டம் இருந்த நிலையிலே தான் திசர பெரேரா, அதாவது லாங் ஆன் திசையில் அடிக்கப்பட்ட அந்த பந்து திசர பெரேரா அப்படியே அந்த பந்தினை பிடித்து அஹ், விக்கெட்டுக்கு அடித்து விடுவார். ஒரு ரன் கூட ஓடவில்லை. இந்த போட்டியிலே இரண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நான்கு ஓவர்கள் பந்துவீச்சு இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் மதீச பத்திரன. அதே போன்று திசர பேர் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், பதினெட்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு ஓவர்கள் பந்து வீசி. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அஹ், தஸ்கின் அமன் ஒரு ஓவர் பந்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார், முப்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான்கு ஓவர்கள் பந்து வீசி இந்த போட்டியிலே வெற்றியடைந்து கொண்டார்கள். இரண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்திலே கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினர். கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அடுத்த போட்டியாக இடம்பெற இருக்கின்ற போட்டி லைகா ஜப்னா கிங்ஸ் அதே போன்று தம்புள்ள சிக்ஸர்ஸ் அணிகளுக்கான போட்டி இடம்பெற இருக்கின்றது. மறந்து விடாதீர்கள், தொடர்ச்சியாக போட்டிகளை கண்டுகளியுங்கள். அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி, குறிப்பாக ரசிகர்களை குதூகலிக்கும் வகையிலே இந்த போட்டிகள் அத்தனை போட்டிகளும் அமைந்திருக்கின்றது. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.